EPS அவர்கள் பிரச்சார கூட்டத்தில் உதயநிதி தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அவர் வீட்டுக்கு மட்டும்தான் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி EPS அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ நீட் தேர்வு ரத்து ரகசியம் அப்படின்னு சொன்னாங்க, அது ஒன்றுமே இல்லாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் துர்கா ஸ்டாலின் அவங்களே எழுதின புத்தக வெளியீட்டு விழாவில் என் பையன் எல்லா வேலைகளையும் விட்டுப்புட்டு எனக்காக வந்து நிற்காங்க அப்படின்னு சொல்லி பேசினதுக்காக அதையும் EPS அவர்கள் தாக்கி பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி EPS அவர்கள் என்ன விரிவாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
என்ன கிழிச்சுபுட்டாரு தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து நினைச்சு பாருங்க. யாரு பேசுறா? உதயநிதியோட அம்மா அவர்கள் துர்கா ஸ்டாலின் பேசுறாங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நேற்று நீங்க டிவியில பார்த்தா தெரியும். அவருடைய மகன் திரு உதயநிதி அவர்கள் வந்து பல்வேறு வேலைகளுக்கு இடையில அந்த பணியெல்லாம் ஒதுக்கிவிட்டு எங்களுடைய புத்தக திறப்பு விழாவிலே கலந்து கொண்டதற்கு நாங்கள் நன்றிங்கிறாங்க. ஆகா, எவ்வளவு பெரிய மோசடி கும்பல் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. இவங்களுக்கு தான் இந்த கட்சி இருக்குது, இவங்களுக்கு தான் இந்த அரசாங்கம் இருக்குது, மக்களுக்காக இல்லை.